வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு என்னோட முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். மாசி மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத திருப்பங்கள் அல்லது எதிர்பாராத பண வரவுகள் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து இந்த மாதம், இந்த மாசி மாதம் வந்து உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு செல்கிறாரு. பொதுவாக வந்து விபரீத ராஜ யோகங்கள், எதிர்பாராத யோகங்கள் பார்த்தீங்கன்னா 6, 8, 12 வந்து பரிவர்த்தனை இல்லாட்டி 6, 8, 12 தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு இந்த 12ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறனால, அதுவும் பொதுவான கருத்துன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகள் வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. 6ஆம் இடத்துல சூரியன் வரும் காலம் வந்து நமக்கு யார் எதுவும் தொல்லை கொடுத்துருந்தாங்கன்னா அந்த தொல்லை கொடுக்குறவங்களும் சரி, உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவங்களும் சரி, இந்த காலகட்டம் வந்து உங்களை எதுவும் சீண்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2 வார காலம் இல்லாட்டி 3 வார காலம் வந்து உங்களுக்கு பணத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி பிப்ரவரி 27லேருந்து, அதாவது 2க்கும் 9க்கும் மத்தியான சுக்கிரன் வந்து பிப்ரவரி 27லேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறனால மகரத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா அது கூட வந்து சூரியன் கூட உங்களோட ராசி அதிபதியை வந்து புதனும் ஒரு கூட இருக்கார். அவர் வந்து மார்ச் 1லேருந்து வக்கரம் மாறனால, அதுவும் 6ஆம் இடத்துலேருந்து வக்கரம் மாறல பார்த்தீங்கன்னா உத்தியோக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு காலகட்டம், அதாவது வக்கரமான ஒரு வாரம் ஒரு 10 நாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் ஒரு மந்தமான நிலைமை ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா முக்கியமான ஒரு பெயர்ச்சி வந்து நம்ம இந்த மாசி மாதத்தில் நடக்குது. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து நிறையா வழியில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா லாபத்தையும் நல்ல ஒரு குறுக்கு வழியிலே வந்து வெற்றியும் நிறையா கொடுத்துருப்பாரு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த கேது வந்து நிறையா குழப்பங்களையும் குழந்தைகளில் வந்து ஒரு சில பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்து வழியிலும் நிறையா பிரச்சனைகள் கொடுத்துருப்பாரு. இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறனால தொழில் ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த பழைய பொருள் வந்து விற்று வாங்குறது, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, கமிஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த கேது வந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு வரனால 4ஆம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கனால வந்து உறவினர்கள் வழியில் வந்து ஒரு சில கசப்பான சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவர் தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லதையும் பண்ணுறவர். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு நட்பு. சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வகையில் வந்து அவங்களால நன்மைகள் இருந்தாலும் வந்து பல வகையில் தீமையில கொடுக்குற மாதிரி இப்போ 4ஆம் இடத்துல கேது வராரு. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் வழியில வந்து ஒரு பெரிய விரிசலே உண்டாக்கும். முக்கியமாக வந்து தாயோட உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஏற்கனவே நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், வீடு வாங்க போகிறேன் அப்படின்னா வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த மாதத்தோட இறுதியில் வந்து உங்களுக்கு அதிசாரமாக வந்து குரு தனுசுக்கு வராரு. அது நான் அடுத்த மாதம் ராசி பலன்களை சொல்கிறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் ராசி பலன்கள் வந்து நிறையா கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஒர்க்கை பற்றி கேட்டிருந்தீங்க, ஜாப்பை பற்றி, வெளிநாடு போகிறத பற்றி கேட்டிருந்தீங்க, ஜாப்பு கிடைக்காம இருக்குது, ஜாப் எப்போ கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. அது பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10ஆம் இடத்துல வந்து ராகு போகிறதுங்கிறது வந்து 10ஆம் இடத்துல ராகு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதா அப்படின்னு சொல்ல முடியாது. கமிஷன் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் முன்னேறவங்களுக்கு இந்த 10ஆம் இடத்து ராகு வந்து நிறையா வந்து அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி ஜாப்பு கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ராகு தசையோ ராகு புத்தியோ நடந்துருந்துச்சுன்னா 10ஆம் இடத்துல ராகு போகிற சமயம் வந்து கண்டிப்பாக புதுசாக வந்து தொழில் அமையறதுக்கும் சரி வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வேறு ஜாப்பு மாறுறது அப்படின்னீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக மாறலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் வந்து நீங்கள் மாறுறது வந்து நல்லதா கெட்டதான்னு பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்பை பற்றி கேட்டிருந்தீங்க. மேரேஜ் லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி இடையே உள்ள உறவு வந்து இந்த காலகட்டம் வந்து அந்தளவுக்கு ஒரு சுபிக்ஷமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலும் கலத்திரத்துக்கு நன்மையாக இருக்குமே தவிர வந்து கலத்திரத்துக்கு கூட ஒரு அந்யோன்யம், ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப இருக்காது. மற்றபடி திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக நடத்தலாம். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து கருத்துக்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆனால் நீங்கள் பதிவு பண்ணுற கருத்துக்களை வந்து முழுமையாக நல்லா தெளிவாக பதிவு பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து என்னால் உங்களுக்கு வந்து திரும்ப ரிப்ளை பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து நேம் டைப் பண்ணுறீங்க, ஒரு சிலர் வந்து பிறந்த ஊர் இல்லாட்டி டேட்டு மட்டும் டைப் பண்ணிடுறீங்க, டைம் டைப் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் பிறந்த தேதி, நேரம், ஊர் இது மூணுமே இது பண்ணிங்கன்னா ஊர் கூட அந்தளவுக்கு மென்ஷன் இல்லை. பிறந்த தேதியும் டைமும் சென்ட் பண்ணி அதில் கமெண்ட்ஸை போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன பிறந்தன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கல வந்து என்னோடய மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடி கூட வந்து நீங்கள் பர்சனலாக சென்ட் பண்ணலாம். ஆனால் மெயிலில் பார்த்தீங்கன்னா வந்து நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு 2 days 3 days ஆகும் கண்டிப்பாக. மற்றபடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.